اللهم صل على سيدنا ومولانا محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உகத்திமு பிஸ்மில்லா ஜல்ல வ கஸ்ஸம உஹம்திலு ஹம்தம் பித்தவாமி முஅஸ்ஸமா உஸல்லிமு தஸ்லீமன் கஸீரன் கியாசமா உஸல்லி ஸலாத்தன் தம்லஉல் அர்த வஸ்ஸமா அலா மன் லஹு அலல் உலா முத்தபப்பு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி தம்மிம் பில் கைரி வஸ்ஸஆதா வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீபு. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாள நண்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடக்கம். இருட்டினிலே இடறிவிடும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெருவிளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவும் அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசியினை மனம் மொழி மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள் நாடும் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் நமது இந்திய திருநாட்டுக்கு விடுதலை கொடுத்தார். விடுதலை பெற்ற நாள் என்பதனால் விடுதலை சிந்தனையை இரண்டு பகுதியாக பிரிக்கிறேன். அடியார்களிடத்தில் விடுதலை உணர்வு, அல்லாஹ்விடத்தில் விடுதலை உணர்வு. ஒவ்வொருவருக்கும் விடுதலை வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது, வேட்கை இருக்கிறது. அடியார்களிடத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் அடிமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் அடிமையாக இருப்பதுதான் பெருமை. அடியார்களிடத்திலே சுதந்திரம் நமது பிறப்புரிமை என்பார்கள். அடியார்களுக்கு அடியார் சுதந்திரம் எங்கள் மூச்சுரிமை, சுதந்திரம் எங்கள் பிறப்புரிமை என்பார்கள். ஆனால் அல்லாஹ்வை பொறுத்தவரை அல்லாஹ்விடத்தில் நமக்குள்ள தொடர்பு அடிமைத்தனமாகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு பெருமை. எனவே என்னுடைய உரையை இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறேன். ஒரு பத்து நிமிடங்கள் உலக வாழ்வில் நம்முடைய சுதந்திரம், ஒரு பதினைந்து நிமிடங்கள் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அடிமைத்தனம். சுதந்திரமும் அடிமைத்தனமும் ஒன்றோடு ஒன்று வேறுபடுகிறது, முரண்படுகிறது. முதலில் உலக வாழ்வில் சுதந்திரம். ஒவ்வொருவருக்கும் சுதந்திரம் வேண்டும், உரிமை வேண்டும், விருப்பம் போல் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது.
அதே போல நாட்டு பற்றும் இருக்கிறது. நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கமா நகரிலிருந்து மதீனாவுக்கு வெளியேற்றப்பட்டார்கள். வெளியேற்றப்படும் போது மக்காவை பார்த்து பார்த்து கண்ணீர் வடித்தார்கள். அப்போது ஒரு வார்த்தையை சொன்னார்கள். வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டவரை நாட்டுப்பற்று வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டானவர். வல்லாஹி இன்னைக்கு அஹப்பு அர்லில்லா இலல்லாஹ் லவ்லா உஹ்ரஜத்து லமா ஹரஜத்து மின்ஹு. ஏ மக்கமா நகரமே, அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், நான் உன் மீது அளப்பரிய நேசம் உள்ளவனாக இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய பூமியில் அல்லாஹ்வுக்கு நேசமான இடம் நீதான். இந்த மக்கள் என்னை வெளியேற்றவில்லை என்றால் லமா ஹரஜத்து மின்ஹு, நிச்சயமாக உன்னை விட்டு நான் வெளியேற மாட்டேன். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு ஏற்பட்ட நாட்டுப்பற்று நமக்கும் இருக்க வேண்டும் அல்லவா? பிறந்த மக்கா, அந்த பிறந்த மக்கா மீது அவர்களுக்கு இருந்த பேரன்பு இருக்கிறது, வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மக்காவை பார்த்து பார்த்து கண்ணீர் விட்டு வெளியேறினார்கள். பிறந்த மண்ணை விட்டு பிரிகிறோமே என்ற சோகம். ஒரு கவிஞர் சொன்னார், அதோ கஅபாவுக்கு கருப்பு திரையை போட்டிருக்கிறார்கள், காரணம் புரிகிறதா? கண்மணி நாயகத்தை பிரிந்ததா கஅபா அழுததோ, அந்த அழுத கண்ணீரை துடைத்து கைக்கூட்டையாக கருப்பு துணி கொடுத்திருக்கிறாரோ என்று சொல்லப்படுகிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் வேதனையுடன் மக்காவை விட்டு வெளியேறினார்கள். மக்கா மண்ணில் மகத்தான பூமி என்று சொல்லி வெளியேறும் நிலைக்கு தள்ளப்பட்டேனே தவிர நானாக விரும்பி வெளியேறவில்லை என்றார். அதை போல இந்த நாடு பாரத நாடு, பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவகத்தாதீர் என்று நமக்கு பள்ளி பிள்ளைகளுக்கெல்லாம் பாடத்திலேயே சொல்லிக் கொடுப்பார். பழம்பெரும் நாடு என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மண்ணுலகத்தில் இறங்குவது எங்கே என்று தெரியுமா? அபூ ஹுரைரா இப்னு அசாக்கிருடைய ஹதீஸிலே வருகிறது, நஸல ஆதம பில் ஹிந்து, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்தியாவில் இறங்கினார் என்று வருகிறது. அப்ப வானத்திலிருந்து இறக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்தியாவில் இறங்கினார் என்றால் இப்னு அசாக்கிர் அறிவிக்கிற இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார். அது எப்படி இந்தியாவில் இறங்கினார் என்றால், இலங்கையும் இந்தியாவும் ஒரு காலத்தில் ஒரே நிலப்பரப்பாக இருந்தது. ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கடல் கொந்தளிப்பால் இந்தியா வேறு இலங்கை வேறு என்று இரண்டாக பிரிந்தது. எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்கும் போது இந்தியாவும் இலங்கையும் ஒன்றாக இருந்தது. குமரி கண்டம், தி கான்டினென்ட் ஆஃப் லெமூரியா எனப்படுகிற அந்த குமரி பிரிவு புலவில்லை, ஒன்றாக இருந்தது. அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினதுனால அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அமுத வாயில் வந்த வார்த்தை தெரியுமா? நஸல ஆதம பில் ஹிந்து, இந்தியாவில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினார். எனவே நமக்கெல்லாம் பெருமை இல்லவா? பாரத நாடு பழம்பெரும் நாடு, பூமா நபிகள் போற்றிய நாடு என்ற அந்த வரியை நாம் இடையில் சேர்க்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் பள்ளி பருவத்திலே, என் இளமை பருவத்திலே நான் பேரீச்சம்பழத்துக்காக அல்ல, நான் தமிழ் ஹிந்தி இந்திய நாட்டு பேரீச்சம்பழத்துக்காக நான் ஆடு மேய்த்திருக்கிறேன் என்று சொன்னார். அது என்ன இந்திய நாட்டு பேருக்கு போன புலி. அந்த புலிக்கு அரபிகள் அன்றைக்கு தமருல் ஹிந்த் என்று பெயர் வைத்தார். அந்த தமருல் ஹிந்த் என்ற வார்த்தை ஆங்கிலேயர்களால் மருவி டேமரின். இன்றைக்கு புலிக்கு ஆங்கிலத்தில் என்ன வார்த்தை? டேமரின். அது தமருல் ஹிந்த். அல்லாஹ்வுடைய ரசூல் பயன்படுத்துகிற வார்த்தை தமருல் ஹிந்த். எனவே புலிக்காக நான் ஆடு மேய்த்தேன். எனவே அரபு நாட்டிலிருந்து இறக்குமதி தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கு, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி அரபு நாட்டுக்கு. இது ஒரு கால வரலாறு. எனவே அந்த கடந்த கால வரலாற்றில் இந்த ஏற்றுமதி இறக்கி தமிழர்களுக்கும் அரபிகளுக்கும் வர்த்தக தொடர்பு இருந்து வந்து அந்த நேரத்தில் புலி இறக்குமதி செய்யப்பட்டது. பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புலியை சாப்பிட்டு அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். ஒருமணி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்தியா இருக்கும் கிழக்கு திசை நோக்கி சட்டை பை சட்டை பொட்ட பொத்தான்களை திறந்துவிட்டு காற்று வாங்கினார். அப்போது அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்துஸ்தானிலிருந்து இஸ்லாத்தினுடைய தெண்டல் நுகர்கிறது. எனவே இந்தியாவிலிருந்து ஹிந்த் மினல் ஹிந்து ஸ்தான் என்பது அரபியிலே ஹிந்த் என்ற வார்த்தை இன்று இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரசூலை போற்றி புகழ்ந்து கவிஞர் பாடினார் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் போற்றிய வரிகளில் பூமாநபிகளை புலகாங்கிதமடை செய்து அடுத்து சொல்கிறேன். எனவே இந்தியாவிலிருந்து ஏகத்துவத்தின் தென்றல் தவழ்கிறது, நான் அதை நுகர்கிறேன் என்று சொன்னார். சஹாபாக்கள் கேட்டார்கள், அதனுடைய விளக்கம் ஆம் இந்தியாவிலிருந்து வருகிறது. பின்னால் அதற்கு வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிற செய்தி என்ன தெரியுமா? சஞ்சரியிலே பிறந்து இந்தியாவுக்கு வந்து குத்துபுல் ஹிந்தி, இந்தியாவுடைய குத்துபு எனும் பெயரை பெற்று கடைசியில் இந்திய நாட்டில் தொண்ணூறு லட்சம் நபர்களை இஸ்லாத்தில் ஏற் மாற்றியவர்கள் குத்துபுல் ஹிந்து அஜ்மீர் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி ரலியல்லாஹு. அவருடைய வரலாற்றை முன்னறிவிக்கும் விதமாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்னார்கள். அவர்கள் எத்தனை நபர்களை இஸ்லாத்தில் சேர்த்தார்கள்? தொண்ணூறு லட்சம் நபர்கள் இஸ்லாத்தில் வருவதற்கு காரணம் அஜ்மீர் நாயகம். இதை டாக்டர் நிக்கல்சன் என்ற ஆய்வாளர் கூறுகிறார். முஸ்லிம்களாக நாம் பெருமை பேசிக் கொள்ளவில்லை, வரலாற்று ஆங்கில ஆய்வாளர் இந்த உண்மையை ஒத்துக்கொண்டார். அதை அல்லாஹ்வுடைய ரசூல் அன்றைக்கு முன்னறிவிப்பு செய்தார். இந்தியாவிலிருந்து ஏகத்துவத்துடைய தெண்டல் தவழ்ந்ததென்றால் குத்துபுல் ஹிந்து அஜ்மீர் ஹாஜா நாயகம் ரலியல்லாஹு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முன்னால் அவர்களை போற்றி புகழ்ந்தார். போற்றி புகழ்ந்தது சஹாபாக்கள் பலரும் போற்றி புகழ்ந்தார்கள். அதில் ஒரு சஹாபி கஅப் இப்னு ஜுஹைர் ரலியல்லாஹு அவர்கள் ஐம்பத்தி மூன்று கண்களால் ரசூலுல்லாஹ் புகழ்கிறார். பானத்து சுஆது ஃபகல்பி யௌம மத்பூலு முத்தையமுன் இஸ்ரஹா லம் யுஃத மக்பூலு என்று தொடங்குகிற அந்த பானத்து சுஆ பாடி ரசூலுல்லாஹை புகழ்ந்தார். ஐம்பத்தி மூன்றாவது கண்ணி வந்தவுடன் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனந்தமயமாய் தன்னுடைய மேனியில் கிடந்த ஆடை எடுத்து அந்த கவிஞருக்கு போர்த்தினார்கள். அந்த கவிஞனுடைய பேருதான் ஹஸ்ஸான் கஅப் இப்னு ஜுஹைர் ரலியல்லாஹு.
அந்த அடி என்ன தெரியுமா? இன்ன ரசூலல் ஸைஃபி யுஸ்தபாஉ பிஹி முஹன்னதும் மின் சுயூஃபில்லாஹி மஸ்லுலு. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரையிலிருந்து உருவப்பட்ட அல்லாஹ்வுடைய வாள். எந்த வாள்? இந்திய நாட்டு வாள். சைஃபுன் மட்டும் முஹன்னதும் மின் சுயூஃபில்லாஹ், அல்லாஹ்வுடைய வாளிலே இந்திய நாட்டு வாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு புகழ்ந்தார். அந்த புகழ்ச்சி இந்திய நாட்டு வாளோடு தன்னை ஒப்பிட்டு காட்டிய போது உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உளப்பூர்வம் உளப்பூர்வமாக மகிழ்ச்சி அடைந்து தன் மேனையில் இருந்த ஆடையை அந்த கவிஞருக்கு போர்த்தினார்கள். துருக்கி அருங்காட்சியகத்தில் அந்த ஆடை பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளது. பல சஹாபாக்கள் கேட்டார்கள், கஅபவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் போர்த்திய பொன்னாடை எங்களுக்கு தரமாட்டீர்களா? நாங்கள் பொக்கிஷமாக புதலாக வைத்துக் கொள்வோம். உடனே சொன்னார்கள், இல்லை, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய புனித மேனியில் கிடந்த ஆடை எனக்கு மிகப்பெரிய பாக்கியம், தரமாட்டேன் என்று சொன்னார்கள். காலம் காலமாக பாதுகாத்து வைக்கப்பட்டு இன்றைக்கு துருக்கி அருங்காட்சியகத்தில் அது வைக்கப்பட்டுள்ளது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற முன்னிலை மூத்த சஹாபாக்கள் கூட, ஒன்றாம் இரண்டாம் நிலை பெற்ற சஹாபாக்கள் கூட ரசூலுல்லாஹ்வுடைய பொன்னாடையை பெறுகிற பேர் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு கவிஞருக்கு பொன்னாடை பொருத்தினார்கள். அந்த கவிஞர் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டார்கள். அவர் எழுதிய கவிஞை அப்சல் உலமா பாடத்திட்டத்திலே இருக்கிறது. சென்னை பல்கலைக்கழகம் எம்ஏ செவன்த் பேப்பருக்கு அந்த பானத்து சுவாதை பாடமாக வைத்துள்ளது. எதற்காக? இந்திய நாட்டு வாளோடு தன்னை ஒப்பிட்டு காட்டிய போது எம் பெருமானார் ஸல்லல்லாஹு எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்து அந்த கவிஞரை பொன்னாடை போற்றினார் என்றால் எத்தனை சான்றுகள் இந்தியாவை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கோள் காட்டி. எனவே இத்தகைய இந்தியா நம்முடைய தாய்நாடு, பாரம்பரியமிக்க நாடு, அல்லாஹ்வுடைய ரசூல் போற்றி புகழ்ந்த நாடு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்கிய நாடு என்று வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டது. இத்தகைய நா-, தாய்நாடு அடிமைப்பட்டது. அடிமைப்பட்டவுடன் வேண்டும் உரிமை என்று எல்லோரும் குரலெடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குஷ்வந்த் சிங் என்பவர் இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி ஆஃப் இந்தியா என்ற வார இதழிலே ஒரு கட்டுரையை பதிவு செய்தார். புள்ளி விவரத்தோடு சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி ஆஃப் இந்தியாவிலே அந்த குஷ்வந்த் சிங் ஒற்றை சொல் போதும், ஒரு மணி நேரம் அதற்கு விளக்கம் சொல்லலாம். தலைப்புச் செய்தி மட்டும் நான் சொல்கிறேன். என்ன செய்தி என்றால், இந்தியாவுடைய மக்கள் தொகையை பொறுத்தவரை இந்தியாவுடைய இந்திய விடுதலைக்காக போராடியவர்களை ஒப்பிட்டு பார்த்தால் முஸ்லிம்களின் மக்கள் தொகை எவ்வளவோ அதைவிட அதிகமான விகிதாச்சார மக்கள் இந்திய நாட்டு விடுதலைக்காக போராடினார். ஆக நாம் மைனாரிட்டி தான், நாம் சிறுபான்மை சமுதாயம் தான். ஆனால் சிறுபான்மையாக இருந்தாலும் நாம் சிறுமைப்படுத்தவில்லை, சிங்கமாக சீறி எழுந்தோம், வேண்டும் எங்கள் நாட்டுக்கு உரிமை என்று. எனவேதான் குஷ்வந்த் சிங் சொன்ன அந்த வார்த்தையை நாளிதழ் புள்ளிவிவரத்தோடு இங்கே பதிவு செய்கிறேன். எனவே அந்த அளவுக்கு முஸ்லிம்கள் வீராவேசத்தோடு வீறு கொண்டு விடுதலைக்காக போராடினார்கள் என்றால் காரணம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இழந்தோ இழந்தவர்களுக்குத்தானே பொருளின் மதிப்பு தெரியும். உதாரணமாக ஒன்றை சொல்கிறேன். ரயிலிலே ரயில் ரயிலிருந்து ரெண்டு பேர் இறங்குறாங்க. ஒருத்தர் சூட்கேஸை இழந்தார், இன்னொருத்தர் கூட வருகிறார். எவர் சூட்கேஸை பறிகொடுத்தாரோ இழந்தாரோ அவர் தனக்குரிய சூட்கேஸை தனக்கு வேண்டும் என்று வேகத்தோடும் வீறு கொண்டும் அதை எடுக்க மீட்க ஓடுவார். கூட வந்த நண்பர் ஒப்புக்கு ஓடுவார், கூட வந்த நண்பர்களும் ஓடுவார்கள் உதவிக்கு. ஆனால் அது ஒப்புக்கு ஓடுவதாக இருக்கும். எவர் இழந்தாரோ அவர்களுக்கு தான் வேகம் அதிகமாக இருக்கும். அதே போல பாபர் முதல் பகதூர் ஷா வரையிலும் எண்ணூறு ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்ட பரம்பரை நாம். இன்றைக்கு செங்கோட்டையிலே தேசிய கொடி ஏற்றப்பட்டுள்ளது என்றால் அந்த செங்கோட்டையை கட்டிய மன்னர் ஷாஜஹான் யார்? முகலாய மன்னர். அதைத்தான் ஒரு கவிஞர் சொன்னார், முத்து பள்ளியும் சித்திர தாஜ்மஹாலும் செங்கோட்டையும் குத்துபு மினாரும் எங்கள் முஸ்லிம்கள் எண்ணூறு ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்ட பரம்பரை, நாம் அடிமை பரம்பரையில் ஆண்ட பரம்பரை என்பதற்கு தலைநகர் டெல்லியிலே இன்றைக்கும் அது சாட்சி அளிக்கின்றன. எனவே நாம் எதையெல்லாம் டெல்லியில் தேசிய சின்னமாக கருதப்படுகிறதோ அதெல்லாம் முஸ்லிம்களால் உருவாக்கப்பட்டது. எனவே செங்கோட்டையை எழுப்பிய ஷாஜஹான், அந்த செங்கோட்டையில் யார் கொடியேற்றுகிறார் என்பது நமக்கெல்லாம் தெரியும். எனவே நம்முடைய நாடு என்ற உணர்வு இருக்கிறதே நம் எல்லோருக்கும் வேண்டும். இந்த நாட்டு பற்றி வேண்டும் என்பது குறித்து சற்று முன்னால் ஒரு ஹதீஸையும் எடுத்து சொன்னார். எனவே அருமையான பெருமக்களே, இந்த நாட்டினுடைய மக்கள், அதில் முஸ்லிம்கள் மிகுந்த அளவு தியாகம் செய்திருக்கிறார்கள். அந்த தியாகத்தினுடைய பின்னணியில் மூவண்ண கொடியில் பச்சை அடியிலே இருக்கிறது. முஸ்லிம்களுடைய தியாகம் மண்ணுக்குள்ளே மறைந்திருக்கிறது. காவி நிறம் மேலே இருக்கிறது, வெள்ளை நிறம் நடுவில் இருக்கிறது, பச்சை அடியிலே இருக்கிறது. எனவே தான் ஒரு பேராசிரியர் ஒரு நூல் எழுதினார், தியாகத்தின் நிறம் பச்சை என்று ஒரு நூல் எழுதினார். அது அடியில் இருக்கிறது. அடியில் இருந்ததினால் அடிமட்டமானது என்பதல்ல, தாங்குவது. கட்டிடம் எத்தகைய வண்ண மாளிகையாக இருந்தாலும் அந்த வண்ண மாளிகைக்கு மண்ணுக்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய அந்த கட்டிடம் தானே, கட்டுமானம் தானே, அடித்தளம் தானே அடிப்படை காரணம். அதே போல் இந்த நாடு இன்றைக்கு ஏற்றத்தோடு எழிலோடு இந்தியாவில் இந்தியா உலகத்தின் மூன்றாவது பொருளாதார நாடாக மாறும் என்று இந்த நாட்டுடைய பிரதமர் சொல்கிற அளவுக்கு இந்த நாடு ஏற்றம் பெறுகிறது என்று சொன்னால் முஸ்லிம்கள் செய்த தியாகத்தினுடைய அந்த மகத்தான அளவுகோல் என்பதை மறந்துவிடக்கூடாது. அருமையான பெருமக்களே, இங்கே நமக்கு உரிமை வேண்டும் என்பதற்காக பொங்கி எழுந்தோம். அந்த உரிமை எந்த அளவுக்கு என்றால், ஒரு பச்சை கிளி, அதை கூண்டுக்குள்ளே தங்க கூண்டிலே அடைக்கிறோம். தங்க கூண்டில் அடைக்கப்பட்ட பச்சை கிளிக்கு பாலும் பழமும் கொடுத்து பாசத்தோடு வளர்க்கிறோம். எந்த கிளியாவது இதுதான் நமக்கு ஆனந்த வாழ்க்கை என்று நினைக்குமா? அடைக்கப்பட்ட கூண்டு தங்க கூண்டு, கொடுப்பது அன்றாடம் பாலும் பழமும். எந்த பச்சை கிளியும் இது நமக்கு மகிழ்ச்சி என்று நினைக்காது. சுதந்திரமாக சோலையில் சுற்றி சுற்றி பறக்க வேண்டும் என்பதுதான் பறவை இனத்தினுடைய எண்ணம் கூட. அதே போல இந்த நாட்டில் ஆட்சியை பிடித்தோ ஆண்டோம், கடைசியில் மறைந்து விட்டோம். வரலாற்றில் இரண்டு பேரை சொல்லலாம். கட்டப்பொம்மனை பற்றி எல்லோருக்கும் தெரியும். ஆலி முஸ்லியாரை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? கேரளாவில் தூக்கு மரத்தில் ஏற்றப்பட்டவர் ஆலி முஸ்லியார். அகமது ஷா என்பவர் வட குஜராத்தில். நாம் எண்ணி பார்க்கிறோம், இவரெல்லாம் தூக்கு மரத்தில் வெள்ளையர்களால் ஏற்றப்பட்டார். அப்படி ஏற்றப்பட்ட போது கூட கடைசி ஒரு நேரம் வரையிலும் இந்த நாட்டில் நாங்கள் இணங்கி வாழ்வோம் என்று சொல்லவில்லை, அடிபணிந்து வாழ்வோம் என்று சொல்லவில்லை. அல்லாவை தவிர யாருக்கும் அஞ்சி அஞ்சிடாத சிங்கங்கள் என்ற பாடல் அந்த உண்மையைத்தான் உணர்த்துகிறது. எனவே நாம் பெற்றோம் ஆட்சியை, பறிகொடுத்தோம் ஆங்கிலேயனிடம். எனவேதான் அந்த ஆட்சியை பறிகொடுத்ததினால் ஏற்பட்ட பதட்ட உணர்வுதான் ஒட்டுமொத்த இந்தியாவில் முஸ்லிம்களை கொந்தளிக்க வைத்தது. அனைவருக்கும் தெரியும், கோட்டக்கல் வீரர் குஞ்ஞாலி மரைக்காய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டிலே இந்த நாட்டை முதன்மையில் கை கைப்பற்றியவன் யார் தெரியுமா? போர்ச்சுகீசன் Vasco da Gama. Vasco da Gama ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டிலே கேரளாவில் கோழிக்கோடு வந்திறங்கி இன்று வரையிலும் அந்த இடம் கப்பல் கடவு என்ற பெயரிலே பெயர். கடவுன்னா மலையாளத்திலே படகு இறங்குகிறேன், கப்பக்கடவு. அது காப்பாடு என்று வரலாற்றிலே பதிவு செய்தார்கள். முதன் முதலாக போர்ச்சுகீசியன் இந்த நாட்டை அடிமைப்படுத்தி வந்தார். இரண்டாவதாக டச்சுக்காரர்கள், மூன்றாவதாக பிரெஞ்சுக்காரர்கள், நாலாவது தான் ஆங்கிலேயர்கள், பிரிட்டிஷ்காரர்கள். அந்த நேரத்தில் இவர்கள் அடுத்தடுத்து வந்தபோது வரலாற்றினுடைய செய்தியை சொல்கிறேன், பலருக்கும் அது தெரியாது. போர்ச்சுகீசியனை எதிர்த்தின்ற மாபெரும் வீரர் யார் தெரியுமா? நாகூரில் அடங்கி வாழும் மகான் குத்துபு ஷேக் ஷாகுல் ஹமீது பாதுஷா, சுதந்திர போராட்ட வீரர், ஆன்மீக ஞானி நாகூர் நாயகம் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்துக்கு அவர்கள் உத்தர பிரதேசத்தில் உள்ள மாணிக்க புரிந்து தமிழ்நாட்டு நாகூருக்கு வந்து நானூத்தி நாலு ஃபக்கீர்களோடு உலா வந்த நேரத்தில் போர்ச்சுகீசின் படையெடுத்து வந்தார். போர்ச்சுகீசினை எதிர்த்து போராட பல தளபதிகளை உருவாக்கினார்கள் நாகூர் நாடு. இந்த அளவுக்கு ஆன்மீகத்தின் பின்னணியில் நம்முடைய சுதந்திர போர் அமைந்தது. அருமையான பெருமக்களே, சுதந்திரம் வேண்டும், விடுதலை நமது விருப்பம், நமது வேட்கை, நமது வேணவா. ஆனால் மனிதனிடத்தில் சுதந்திரம் வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அணுகுமுறை எப்படி இருக்கும் தெரியுமா? எனக்கு சுதந்திரம், சுதந்திரம் என்ற பிறப்புரிமை. நான் என்ன வேதத்திற்கு கட்டுப்படுவது? அல்லாஹ் ரசூல் சொன்னதுக்கு நாம் என்ன கட்டுப்படுவது? என் சுதந்திரப்படி வாழ்வேன், என் விருப்பம் போல் வாழ்வேன் என்று சொல்லக்கூடியவர்களுக்காக நிறைவாக ஒரு செய்தி. விருப்பம் போல் வாழ்வேன், சுதந்திரம் என்னுடைய விருப்பம், பிறப்புரிமை என்று சொல்கிறார்களே, அவர்களுக்கு ஒரு கேள்வி. சுதந்திரம் எங்கள் பிறப்புரிமை என்றால் பிறப்பதற்கு கூட உங்களுக்கு சுதந்திரம் இல்லை. யாராவது நம்முடைய விருப்பப்படி பிறந்தோமா? உதாரணமாக நமக்கு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் இருக்கின்றன, ஆண் குழந்தை மட்டும் இருக்கின்றன, பெண் குழந்தை மட்டும் இருக்கின்றன. சிலருக்கு அல்லாஹ் பெண் குழந்தை மட்டும் கொடுக்கிறான், சிலருக்கு ஆண் குழந்தை மட்டும் கொடுக்கிறான், சிலருக்கு ஆணையும் பெண்ணையும் மாற்றி கொடுக்கிறான், சிலருக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் ஆக்குறான். இந்த நாலு நிலைப்பாடும் அவரவர் விருப்பப்படியா இல்லை. நாம் இந்த மண்ணுலகத்தில் பிறப்பதற்கு கூட நமக்கு விருப்பம் இல்லை. அல்லாஹ்வுடைய விருப்பம், அல்லாஹ் he who decide, தீர்மானிப்பது அவன்தான். எனவே யாருக்கு ஆண் குழந்தையை கொடுக்க வேண்டும், யாருக்கு பெண் குழந்தையை கொடுக்க வேண்டும், யாருக்கு இரண்டும் கலந்து கொடுக்க வேண்டும், யாரை பிள்ளை பேர் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பது அவன் தீர்மானிக்கிறான். எனவே பிறப்புரிமை என்று சொல்லக்கூடியவர்களுடைய சுதந்திரத்தை நாம் பிறப்பதற்கு கூட இந்த உலகத்தில் நமக்கு உரிமை இல்லை. அல்லாஹ்வுடைய விருப்பப்படிதான் உரிமை பிறப்பு. சரி, நம்முடைய பெற்றோருடைய விருப்பப்படியாம இருக்குமா? எத்தனையோ குழந்தைகள் ஏழை வீட்டில் பிறக்கின்றன, ஓலை குடிசைகள் பிறக்கின்றன, சில குழந்தைகள் ஒய்யார மாளிகையில் பிறக்கின்றன. Born with the silver spoon in his mouth என்று ஆங்கிலத்தில் சொல்வார். பிறக்கும் போதே வாயில் வெள்ளிக்கரண்டியோடு பிறந்தவன். இது சிலருக்கு நிலைப்பாடு. எனவே பிறக்கிற உரிமை நமக்கும் இல்லை, நம்முடைய பெற்றோருக்கும் இல்லை. அல்லாஹ் நாம் எந்த வீட்டிலே பிறக்க வேண்டுமோ நாடினானோ, எந்த வீட்டிலே எந்த நாட்டிலே யாருக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று நாடினானோ அதுதான் நடக்கிறது. எனவே நம்முடைய விருப்பப்படி நாம் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை, நம்முடைய பெற்றோருடைய விருப்பப்படியும் பிறக்கவில்லை. நம்முடைய விருப்பப்படி நாம் பிறப்பதாக இருந்தால் நம்முடைய நம்மில் யாரும் ஏழையாக இருக்க மாட்டார், எல்லோரும் சீமான்களாக இருப்பார். இது ஒரு விஷயம், பிறப்புரிமை. சரி, இறப்புரிமையாவது நமக்குண்டா? நம்முடைய விருப்பப்படி இறக்கிற உரிமை இல்லை. எத்தனையோ நபர்கள் எப்படியோ வாழ்ந்தார்கள், ஒரு நாள் மறைந்தார்கள். அவருடைய வரலாற்றை நாம் எண்ணி பார்ப்போம். நமது பழைய தஞ்சை மாவட்டத்திலே ஒரு ஊரிலே ஒருவர் கடல் கடந்து உழைக்க சென்றார். கடுமையான உழைப்பு, காசு பணம் சேர்த்து கடல் கடந்து சென்றார்.
காசு பணம் சேர்த்த பிறகு தாய்நாட்டுக்கு திரும்புகிறார். அவர் அங்கிருந்து நம்முடைய பழைய வாகனம் வேண்டாம், புதிய கார் வாங்கிவிட்டார். அங்கே வீடு, பழைய வீடு வேண்டாம், புதிய வீடு கட்டிவிட்டார். இப்ப பாருங்க, அல்லாஹ்வுடைய நாட்டம். அவர் சாலையை கடந்தார் துபாயிலே. மறுபக்கம் வரும்போது எதிர்பாராமல் விபத்து. அந்த விபத்தில் இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன். அவருடைய ஜனாசா தான் மீனம்பாக்கம் விமானத்தில் வந்தது. அவர் இத்தனைக்கும் தன்னுடைய வீட்டிலே திருமணம் ஒன்று நடக்கவிருக்கிறது, அதில் பங்கேற்பதற்காக தேவையான பொருட்களை எல்லாம் சேகரித்து வந்து கொண்டிருந்தார். துபாய் சாலையை கடக்கும் நேரத்தில் விபத்தால் மரணித்து விட்டார். கடைசியில் அவருடைய ஜனாசா கொண்டு வரப்பட்டது. அல்லாஹ்வுடைய நாட்டத்தை பாருங்க, எப்படி தெரியுமா? அவர் பிறந்த வீட்டில் பழைய வீட்டில் ஜனாசா வைக்கப்படும். புதிய வீடு கெட்டியாகிவிட்டதை வைப்பவன், அது கூடாது, புத்தம் புது வீட்டிலே ஜனாசாவை வைக்க கூடாது. அவருடைய பாரம்பரிய பழைய வீட்டில் ஜனாசா வைக்கப்பட்டது. சரி, ஜனாசாவை எந்திரி எதில கொண்டு வந்தாங்க? ஆம்புலன்ஸில் தான் கொண்டு வந்தார்களே தவிர புதிதாக வாங்கிய காரில் கொண்டு வர. எண்ணிப்பார், இவ்வளவு ஆசைகளோடு உள்ளத்தில் எண்ணங்களை தேக்கி வைத்திருப்பார். சொந்தமாக வாங்கிய புதிய காரில் அவருடைய வாகனம் ஏற்றப்படவில்லை, மக்களால் அது தடுக்கப்பட்டது. அவருடைய ஜனாசா மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்ட போது அவர் கெட்டிய வீட்டில் வைக்கவில்லை, பழைய வீட்டில் வைக்கப்பட்ட புது வீட்டில் ஜனாசா வைக்கக்கூடாது. இப்படி ஒரு மூட நம்பிக்கை. ஆக எண்ணி பார்க்கிறோம், மரணம் அவரவருடைய விருப்பப்படி, நம்முடைய விருப்பப்படி நாம் பிறக்கிற உரிமை இல்லை, நம்முடைய விருப்பப்படி மரணிக்கிற உரிமை நமக்கு இல்லை. அல்லாஹுடைய விருப்பம். யார் எந்த நாட்டிலே பிறக்க வேண்டும், எந்த வீட்டிலே பிறக்க வேண்டும், யாருக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும், செல்வ சூழலா அல்லது வறுமையின் கோரைப்படியா அல்லாஹ் தான் தீர்மானிக்கிறான், அதுதான் நடக்கிறது. எனவே சுதந்திரம் நமக்கு புறம் பிறப்புரிமையாக இருக்கலாம். அடியார்களிடத்தில் அணுகும் போது அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், நாங்களே உன்னுடைய அடிமைகள், உன்னிடத்தில் அடிமை சாசனம் எழுவதில் ஆனந்தப்படுகிறோம். அல்லாஹ்வுக்கு நம்மை அடிமை என்று சொல்வதில் நாம் பெருமைப்பட வேண்டும். நாமார்க்கும் குடியல்லோம் நமனே அஞ்சோம் என்று பாடினார் ஒரு கவிஞர். நாம் யாருக்கும் அடிமை இல்லை, ஆனால் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருப்பதுதான் நமக்கு பெருமை. நிறைவாக ஒன்றை சொல்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து, உங்களுக்கு அல்லாஹ் எத்தனை பட்டங்களை சூட்டினான். ரஹமத்துல் ஆலமீன், அனைத்துலகின் அருட்கொடை என்றார். சிராஜு முனீரா, ஒளி வீசும் விளக்கென்றார். அல்லாஹ் உங்களுக்கு வேதத்தில் சொன்ன பட்டங்கள், உங்களுக்கு விருப்பமான பட்டம் என்றவுடன் எது என்றவுடன் அப்துல்லா, அல்லாஹ் என்னை அடிமை என்று சொன்னானே. சூரத்துல் கஹ்ஃப், அல்ஹம்துலில்லாஹ் அலா அப்திஹி, அல் கஹ்ஃப் அத்தியாயமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமை என்று அல்லாஹ் சொன்னான்.
மேராஜை பற்றி சொல்லும் போது அடிமை என்று சொன்னார். ஆக அல்லாஹ் என்னை அடிமை என்று சொன்னதில் தான் எனக்கு ஆனந்தம். அருமையான பெருமக்களே, நாம் இந்த நாட்டில் எல்லோரும் மண்ணின் மைந்தர்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்ற உணர்வோடு அடிமை தலை அறுத்து சுதந்திரமாக வாழ இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு அடிமை என்று நம்மை நாம் சொல்வோம், அதில் ஆனந்தப்படுவோம். அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருப்பதில் தான் நமக்கு பெருமை, அதுதான் நமக்கு நிறைவு. எனவே வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அவனுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய எண்ணத்தை ஆழமாக மனதில் பதிவு வைப்பானாக. சுதந்திரம் பெற்றிருக்கக்கூடிய நமது நாடு பல சோதனைகளை முஸ்லிம்கள் சந்திக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. யா அல்லாஹ், முஸ்லிம்களாக இந்த சிறுபான்மை சமுதாயம் அப்புறப்படுத்தப்படாமல், அடிமைப்படுத்தப்படாமல் மானத்தோடும் மரியாதையோடும் வாழக்கூடிய வாய்ப்பை தருவாயா. எங்கள் சமுதாயத்துக்குள்ள உரிமைகளை நீ காத்தருள்வாயாக. உரிமைகளை பறிக்க எந்த உன்மத்தர்கள் வந்தாலும் யா அல்லாஹ், எங்களுக்கு வழங்கப்பட்ட ஜனநாயக உரிமை, மக்களாட்சி தத்துவத்தினுடைய உரிமை, அதை பெறுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பை தருவாயாக. எங்கள் உணர்வுகள் மதிக்கப்பட வேண்டும், எங்கள் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த நிலையில் நாங்கள் போராடி பெற்ற சுதந்திரம் எங்களுக்கு பயன் தருவதாக ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.